omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். இங்க பாருங்க, இந்த லண்டன் குளிர்ல மார்ச் மாசம் பூ பூக்க ஆரம்பிச்ச செரி பூ மே மாசமாகியும் இன்னும் கொத்து கொத்தா பூத்து குலுங்குது என்றார் கயல்விழி. ஆமா கயல், செரி பூ பார்க்க ஒன்ன போலவே அழகா இருக்குது என்று புன்னகையுடன் கூறினார் சக்தி கேசவன். பூங்காவில் நடைப்பயிற்சி மேற்கொண்டிருந்த சக்தி கேசவன் நெஞ்சில் கை வைத்து கயல் என்று அழைத்தபடி அருகே இருந்த நீண்ட மர இருக்கையில் அமர்ந்தார். சக்தி கேசவனின் மனைவி கயல்விழி என்னங்க ஆச்சு என பதட்டத்துடன் கேட்டுக்கொண்டே, இந்தாங்க தண்ணி குடிங்க என்றார். மௌனமாக இருந்த சக்தி கேசவன் ஓரிரு நிமிடங்களில், ஒண்ணுமில்லம்மா, பயந்துட்டியா? ஏதோ நெஞ்சில பாரமா அழுத்துற மாதிரி வலி வந்தது, இப்போ சரியாயிடுச்சுமா, I am all right, don't worry என்றார். இல்லைங்க, எனக்கு என்னமோ ஒரு தடவை டாக்டர்கிட்ட போயிட்டு வந்துடலான்னு தோணுது என்று பயத்துடன் கூறினார் கயல்விழி. வேணா வேணா, ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும், எல்லாம் பங்காரம்மா பார்த்துப்பாங்க என்றார் சக்தி கேசவன். சக்தி கேசவனின் மகன் பாலாஜி தனது அப்பாவை அன்றே டாக்டரிடம் அழைத்துச் சென்றார். டாக்டர் இசிஜி எடுத்து பார்த்துவிட்டு மேலும் சில பரிசோதனைகள் செய்ய கூறினார். அதற்கு மருத்துவமனையில் முன்பதிவு செய்தார்கள். சக்தி கேசவன் குடும்பத்தினர் லண்டன் ஹெரோ Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் நடைபெற்ற Pournami பூசையிலும் ஆடிப்பூர கஞ்சிவார்ப்பு மற்றும் பாலூற்றும் நிகழ்வுகளில் கலந்து கொண்டு தொண்டு பணிகள் செய்து வந்தார்கள். முன்பதிவு செய்தபடி மருத்துவமனையில் சக்தி கேசவனுக்கு பரிசோதனை செய்யும் போது மூச்சுவிட சிரமப்பட்டார். உடனடியாக அவசர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றி சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆஞ்சியோகிராம் பரிசோதனை செய்த பின் டாக்டர்கள், பல நாடிகளில் அடைப்பு இருக்கு, உடனே பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்யணும் என்று கூறினார்கள். அதே நாளில் மேல்மருவத்தூரில் இருந்த ஹெரோ மன்றத்தை சேர்ந்த சக்தி கேசவனின் நண்பர் ஒருவர் பங்கார் அம்மாவிடம் பாதபூசையில் சக்தி கேசவனின் உடல்நிலை குறித்து கூறினார். பரம்பொருள் bangaru Amma அவர்கள் எல்லாவற்றையும் மிக கூர்மையாக கேட்டுவிட்டு மௌனமாக இருந்து தனது நெஞ்சில் மூன்று தடவை தொட்டுவிட்டு, நீ போ, எல்லாம் சரியா வரும் என்று கூறினார்கள். அன்று இரவு சக்தி கேசவனின் நிலை பற்றி மருத்துவர்கள் கலந்துரையாடி மறுநாள் காலை ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சை செய்தார்கள். சக்தி கேசவன் கருவறையில் நிற்பது போன்ற உணர்வுடன் பரம்பொருள் பங்காரம்மா அவர்களை முழுமையாக வேண்டி மூலமந்திரத்தை சிகிச்சை நடந்த ஒன்றரை மணி நேரமும் சொல்லிக்கொண்டே இருந்தார். அன்று மாலை பரிசோதனை முடிவுகள் வந்தன. டாக்டர்கள் சக்தி கேசவன் குடும்பத்தினரிடம், ஒரே ஆச்சரியமா இருக்கு, ஒரு நாடில அடைப்பு எடுத்தாச்சு, மற்ற நாடிகள்ல பாதிப்பு இல்லை, நாளைக்கு நீங்க வீட்டுக்கு போகலாம் என கூறினார்கள். சக்தி கேசவன் தன் மனைவி கயல்விழியிடம், பரம்பொருள் பங்காரம்மா என்னோட வலியை தன்னோட நெஞ்சில வாங்கி அறுவை சிகிச்சை இல்லாம என்னை காப்பாத்திட்டாங்க, மூலமந்திரத்தின் மகிமையை நான் என்னன்னு சொல்லுவேன் என கூறி ஆனந்த கண்ணீர் விட்டார்.
கயல்விழி சக்தி கேசவனிடம், என்னங்க, நம்ம தைப்பூச ஜோதிக்கு மேல்மருவத்தூர் போய் பங்காரம்மாக்கு பாத பூஜை செய்தப்போ பங்காரம்மா நம்ம கிட்ட சித்திரை Pournami திரிசூல Velvi செய், பிரச்சனையெல்லாம் தீரும்னு சொன்னாங்க. உங்களுக்கு ஆஃபீஸில் லீவ் கிடைக்கலன்னு நான் மட்டும் சித்ரா Pournami விழாவுக்கு போய் திரிசூல Velvi செய்தேனே, ஞாபகம் இருக்கா என வினவினார். சித்திரை Pournami வேள்வியோட மகிமையை இப்போதான் உணர்றேன். நமக்கு வரப்போகிற பிரச்சனைகளுக்கு தீர்வா வருமுன் காப்பதற்காகத்தான் பரம்பொருள் பங்காரம்மா நம்மளை Velvi பூஜையில் கலந்து கொள்ள சொல்லியிருக்காங்க. பங்காரம்மா நம்ம கிட்ட ஒன்று செய்ய சொன்னால் அதுக்கு பல காரணங்கள் உண்டுன்னு எனக்கு இப்போதான் புரியுது என்றார் சக்தி கேசவன். சக்தி கேசவன் தன் குடும்பத்தினரிடம், பங்காரம்மா அருள்வாக்குல நீ என் தொண்டை செய், உன்னை காப்பது என் பொறுப்புன்னு முன்னாடியே சொன்னாங்க. பங்காரம்மா சொன்னதை நாம் அப்படியே கடைபிடிச்சோம், அதன் பலன் பார்த்தீங்களா என கூறினார். சக்தி கேசவன் குடும்பத்தினர் நடந்தவைகளை எண்ணி எண்ணி மனமுருகி பங்காரம்மாவிற்கு நன்றி கூறினார்கள். சக்திகளே, பங்காரம்மா கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. இங்கு பெற முடியாததை எங்கும் பெற முடியாது என்பதை புரிந்து கொண்டு பரம்பொருள் பங்காரம்மா அவர்களை சரணடைவோம். சித்திரை Pournami மகா கலச விளக்கு Velvi பூஜையில் கலந்து கொண்டு அன்னையின் பூரண அருளையும் ஆசியையும் பெறுவோம். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.